நூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான கோவை கௌமார மடாலயத்தை நிறுவிய திருப்பெருந்திரு ராமானந்த சுவாமிகளின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு குரு பூஜை விழா, தண்டபாணி சுவாமிகளின் நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் கல்வி, இசை, சமூக சேவைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா குமரகுருபர கடவுள் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவுக்கு திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமை தாங்கினார். முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் டாக்டர் குமாரசுவாமி வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் தண்டபாணி சுவாமிகளின் நூல்களை பேரூராதீனம், மயிலை பெரம்புர ஆதீனம், பழனி ஆதீனம், தாராபுரம் வரன்பாளையம் திருநாவுக்கரசு திருமடம், தென்சேரிமலை ஆதீனம், காமாட்சிபுரி ஆதீனம் உள்ளிட்ட பல்வேறு ஆதீனபதிகள் வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வி, இசை மற்றும் சமூக சேவையில் சிறந்து விளங்கியவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டன. இதில் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி, அவினாசிலிங்கம் பல்கலைக்கழக வேந்தர் குழந்தைவேல், ஐநா சிறப்பு தூதர் ராஜ பி ஆறுமுகம் உள்ளிட்டோர் விருது பெற்றனர். விழாவில் உரையாற்றிய திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் கொல்லாமை, புலால் உண்ணாமை, இறையன்பு, அறவொழுக்கம் ஆகிய உயரிய நெறிகளை உலகெங்கும் பரப்பும் நோக்குடன் கௌமாரா மடாலயம் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.